ஹாய் my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப சூப்பர்பான டாபிக் என்னன்னா, இந்த கலிக்காலத்தில், இந்த கலியுகம்ல நம்ம கும்பிட வேண்டிய கடவுள் யார் தெரியுமா? ஒரு தேவதை, அழகான தேவதை யார் தெரியுமா? ஆனந்த பைரவி. அவங்கள கட்டாயம் கும்பிட்டுக்கணும். சிவா பரமசிவனும் சக்தி, நம்ம சக்தி பார்வதி அம்மனும், பார்வதி அம்மா சதியாக இருக்கிறாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க வந்து 51 இடத்துல அவங்க இதுவாயிடுறாங்க. அப்போ திருப்பியும் வந்து பார்வதி அம்மனா அவதாரம் எடுக்கிறாங்கல்ல, அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றா சேரும்போது திருப்பியும் ரீயூனைட் ஆகுறாங்க. திருப்பியும் ஒன்றா சேரும்போது உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க ஒரு சந்தோஷமான ஃபீலோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்வதியும் பரமசிவனும் சேர்றாங்க. உயிருக்கு உயிராக ஐக்கியமாகறாங்க. அப்படி இருக்கும்போது உலகத்தில் எல்லாரும் ஜாலியாக இருக்கிறாங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபீலில் எல்லாரையும் உருவாக்குறாங்க. எல்லா விண்ணுலகத்துலேயும் சரி, ஏழு உலகத்துலேயும் எல்லாரையும் ஹாப்பியாக உருவாக்குறாங்க பார்வதி அம்மனும் லார்ட் சிவாவும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, அப்படி ஹாப்பியாக உருவாகும் போது யார் வராங்கன்னா ஆனந்த பைரவி அவங்க உருவாகுறாங்க. ஆனந்த பைரவின்ற கடவுள் அவங்க வந்து லார்ட் பரமசிவனும் அவங்கள உருவாக்குறாங்க. அவர் வந்து அவங்க வந்து என்னன்னா பரமசிவனோட பவர் சக்தி உள்வாங்கிக்கிறாங்க அந்த அம்மா ஆனந்த பைரவி. பார்வதி அம்மனோட ரொம்ப அளவற்ற அழகு, பார்வதி அம்மா வந்து சொல்ல முடியாத பேரழகு, அந்த அழகையும் அவங்க வாங்கிக்கிறாங்க. பரமசிவனோட சக்தியும் பார்வதி அம்மனோட அழகையும் அவங்க வாங்கிக்கிறாங்க ஆனந்த பைரவி. அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு லட்சணம், அப்படி ஒரு சந்தோஷம் அவங்க. எப்பயுமே சிவன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லையற்ற ஒரு சக்தி இருக்குது. அது மாதிரி ஆனந்த பைரவி வந்து ஒரு கடலுக்கு ஈக்குவலாக, ஒரு கடலை அளவு லிமிட்டே இல்லை, அந்த அளவுக்கு அவங்களோட சக்தி. ஆஸ் வெல் அஸ் பார்வதி அம்மனோட அழகு. இவங்க வந்து எப்பயுமே பரமசிவன் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாராம் எல்லாத்தையுமே, ஒரு எதையுமே ஒரு ஈஸியாக அப்ரோச் பண்ணி ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக பண்ணுவாராம். எளிமையாக ரொம்ப ஈஸியாக பண்ணிப்பார் அவரோட வேலையெல்லாம். என்ன ஒரு நிர்பந்தம் வந்தாலும், என்ன ஒரு இது வந்தாலும், என்ன வேலையாக இருந்தாலும் அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணுவார். அவருக்கு ஒரு வேலையை கொடுத்தா, ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ரொம்ப ஈஸியாக கையாள்வார். அந்த ஏதாவது ஒரு நிர்பந்தம்லாம் வந்ததுன்னா அந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிறவங்க. அதுவும் இல்லாத அவர் ரொம்ப ஈஸி கோயர், எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டார் அவர் பரமசிவன். அந்த மாதிரி ஒரு ஜாலி டைப்பாக அவர், ரொம்ப ஜாலி டைப்பாக பரமசிவன் ஆக்சுவலாக. அது மாதிரி ஒரு ஜாலி டைப்பில் ஆனந்த பைரவி. அவங்க வந்து அவங்கள கும்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு எக்கச்சக்க ஜாலி வரும், ஹாப்பினஸ் வரும், ரொம்ப சந்தோஷமாக வரும். அப்புறம் இந்த வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள், ஆன்மீகத்துலேயும் நம்ம வந்து ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலியும் நாட்டம் இருக்கணும். மனசால வந்து ஸ்பிரிச்சுவலியும் நாட்டம், ஆன்மீகத்துலேயும் நம்மளுக்கு நாட்டம் வேணும். ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு இந்த லோகத்தில் வெறும் ஆன்மீகத்தை வெறும் இல்லை, ஆன்மீகத்தை மட்டும் வச்சுட்டு வெறும் பக்தியை மட்டும் வச்சுட்டு உட்கார முடியாது. சாமி கிட்ட பக்தியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வந்து சித்தர்கள் கிடையாது, சன்னியாசிகள் கிடையாது. நம்மளுக்கு வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம பார்த்துக்கணும். பணம் தேவையாக இருக்குது, பொருள் தேவையாக இருக்குது, எல்லாமே தேவையாக இருக்குது. அப்புறம் எதிர்காலத்துக்கு தேவையாக இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவையாக இருக்குது. அப்புறம் நம்மளோட வாழ்க்கையும் பார்த்துக்கணும். ஒரு சுகப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்பப்போ ஒரு போராட்டமான வாழ்க்கை இல்லாத சுகப்படுற வாழ்க்கை, ஈஸி வாழ்க்கையாக வாழணும். இதுக்கெல்லாம் யாரை கும்பிட்டுக்கிறீங்கன்னா ஆனந்த பைரவியை கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு அளவற்ற சுகங்கள் கிடைக்கும், அளவற்ற பணங்கள் கிடைக்கும், நல்ல தனம் தானியம் எல்லாமே சுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனந்த பைரவியை கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக அவங்க விரைவாக உங்களுக்கு எல்லாமே தந்துடுவாங்க. எங்க நான் போராடுறேங்க, ரொம்ப வருஷமாக போராடுறேங்க, எனக்கு கிடைக்கலங்க, நான் ரொம்ப வருஷமாக வதப்படுறேங்க, நான் சுகப்படலைங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவங்கள கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக அவங்கள ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா கொடுப்பாங்க. ஜாலியாக உங்களுக்கு நல்ல லக்கு, அதிர்ஷ்டத்தை எல்லாமே கொடுப்பாங்க. Ananda Bhairavi. Thank you. Stay blessed my dear friends. Bye.